காலை வணக்கம். இந்த தீர்ப்பு வந்து அந்த வ- மூத்த வழக்கறிஞர்களுக்கு மிக அருமையான தீர்ப்பு. ஏன்னா ஜுடிஷியல் தீர்ப்பில் வந்து ஜுடிஷியல் தீர்ப்பில் வந்து ஜுடிஷியல் அதிகாரிகளை வந்து நீங்கள் பார்ட்டியாக போட முடியாது. ஃபேமிலி கோர்ட் ஜட்ஜாக பார்ட்டியாக போடுறது, லேபர் கோர்ட்டு அது போடலாம் ட்ரிபுனலாக இருக்கிறதுனால. லேபர் கோர்ட்டு அது லேபர் கோர்ட்டு போட முடியாது. அந்த டெப்டி கமிஷனர் ஆஃப் லேபர் அதெல்லாம் போடலாம். அந்த மாதிரி நிறைய ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. இது மாதிரி விஷயங்களில் ஒரு இஷ்யூ வந்து இதில் ரைஸ் பண்ணிட்டாங்க. இது என்னன்றது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. A I R two thousand twenty four Supreme Court fifty four seventy eight, A I R two thousand twenty four Supreme Court fifty four seventy eight. இது வந்து Airport Economic Regulatory Authority of India. இந்த இதுதான் எஸ்எல்பியில் பெட்டிஷ்னரு. இதுவே வந்து ஒரு ட்ரிபியூனல் மாதிரி அத்தாரிட்டி தான், குவாசி அத்தா குவாசி ஜுடிஷியல் அத்தாரிட்டி. அவங்களே இந்த ரிட்டு போட்டதுனால versus Delhi International Airport Limited and others, அது மாதிரி ஒரு பல கொஸ்டின்ஸ் எல்லாம் டிசைட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்துச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து செக்ஷன் தேர்ட்டி ஒன்னில் இந்த ஏரா அத்தா ஏர்போர்ட் எக்கனாமிக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி வந்து ஜுடிஷியலாக குவாசி ஜுடிஷியல் அத்தாரிட்டியான்னு போட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அது வந்து குவாசி ஜுடிஷியல் அத்தாரிட்டி தான், அப்படி அது ஒரு ட்ரிபுனல் தான் அப்படின்னு சொல்லி அதை டிஸ்கஸ் பண்ணுங்க. அது லிஸ் என்ற வார்த்தை, லிஸ் என்றால் வழக்கு, lis bearing on matters of public இன்ட்ரெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் எக்கனாமிக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி ஆக்டுக்கு வந்து அஹ், அவங்க வந்து இப்போ நெசசரி பார்ட்டி யார் யாரை சேர்க்கணுன்ற ஒரு கான்செப்டில் ஆர்டர் ஒன் ரூல் டென்னில் சேலஞ்ச் பண்ணும்போது அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதை டீப்பாக படிச்சுக்குங்க. அப்புறம் அஹ், இது வந்து அஹ், இந்த ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஸ்டாச்சுட்டரி அத்தாரிட்டி எதுவாக இருந்தாலும் ஏர்போர்ட் அத்தா இந்த இந்த ஏர்போர்ட் எக்கனாமிக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியாக இருந்தாலும் சரி, டேக்ஸு இப்போ இம்போஸ் பண்ணுற அத்தாரிட்டி, கஸ்டம்ஸ் அத்தாரிட்டியாக இருந்தாலும் அவங்க வந்து அவங்க ஃபங்க்ஷன் வந்து அட்ஜுடிகேட்ரி, அது வந்து அட்ஜுடிகேட்ரி நேச்சர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அதே மாதிரி டேரிஃப் ஃபிக்சேஷன் செக்ஷன் தேர்ட்டீனில் இந்த டெரா ஆக்டில் டேரிஃப் ஃபிக்சேஷன், அதாவது எவ்வளோ கட்டணம் வாங்குறதுன்னு இருக்கிறதுனால அதை பற்றியும் இவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து அதனால் அவங்க டேரிஃப் டிஸ் டெட்டர் டெட்டர்மினேஷன் பண்ணுறதுனால இப்போ அவர் ரெகுலேட்டரி ஃபங்க்ஷன் தான் பண்ணுறாங்க அப்படின்னு. So there are so many difference, judicial function, quasi judicial function, regulatory functions. இதெல்லாம் ரெகுலர் பாருங்கள். அதுதான் பேரே ரெகுலேட்டரி அத்தாரிட்டி தான் போட்டிருக்கு. அது எதில் எதுவாக இருந்தாலும் பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அட்ஜுடிகேஷன் நேச்சர்லேயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து முடிஞ்சுதா? இப்போ வந்து இந்த தீர்ப்பு வந்து இதில் வந்து இந்த ஏர்போர்ட் எக்கனாமிக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி இருக்குல்ல, இதில் ப பிறப்பிக்கப்படுகிற உத்தரவு வந்து இது வந்து அப்பேலட் அத்தாரிட்டி யாருன்னு கேட்டீங்கன்னா Telecom Dispute Settlement and Appellate ட்ரிபுனல்னு ஒன்று இருக்குது. அதில் தான் அது ட்ரை பண்ணணும், டிடிஎஸ்ஏடி அப்படின்னு. இந்த உத்தரவு, இந்த அத்தாரிட்டி போட்ட உத்தரவை அங்கே அப்பீல் போட்டு அது இவங்களுக்கு சாதகமாக வராதனால இவங்க வந்து இப்போ எஸ்எல்பி போட்டிருக்க. இது மெயின்டைனபிளாக இல்லையான்னு தான் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணி கடைசியாக என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா அது ரொம்ப முக்கியம். The appeals by AERA against order of tax under section thirty one are maintainable. The registrar shall list the matter before the regular bench for adjudication appeals on merit அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் நிறைய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் படித்து பார்த்துங்க. இந்த மாதிரி அத்தாரிட்டியை சேலஞ்சு பண்ணும்போது இப்போ எனக்கு என்னன்னா இளம் வழக்கறிஞர்களுக்கு என்ன இது வகையில் உதவும்னா, நம்மளாம் இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறோம், ஏர்போர்ட்டில் என்னென்ன வசதிகள் இருக்குது, இந்த ஆக்டில் என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் வச்சுருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன இது வந்து இது பாருங்கள் என்னென்ன வேலையெல்லாம் இந்த ரெராக்கு இருக்குது, இந்த அத்தாரிட்டிக்கு இருக்குதுன்னு பார்த்துங்க. போக்குவரத்தை மேற்பார்வையிடுது, நேவிகேஷன்னா அந்த இது ஏரோப்ளேன் போகிறது வர்றது இறங்குறது, ஏர் டிராஃபிக் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, அவங்களுக்கு அப்பப்போ சிக்னல் கொடுக்குறது, எங்கே போகணும் எங்கே இறங்கணும் இதெல்லாம் கொடுக்கும். ரெண்டாவது லேண்டிங், விமானம் இறங்குதல், அதுக்கு வந்து ஒரு தங்கிறதுக்கு ஒரு இடம், அது ஸ்டாண்டிங் பிளாட்ஃபாரம் ரெடி பண்ணுறது, பா அதுக்கு ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுக்கறது, இதர தரை வழியான வசதிகளை செய்து கொடுக்கறது, அவருடைய இதை வந்து மேற்பார்வை பார்க்கறது செய்யறது தான் இந்த ஏராவுடைய அதிகாரம் அது. அப்புறம் இறங்கின ஏரோப்ளேனுக்கு வந்து பாதுகாப்பு தர்றது, அந்த பயணிகளுக்கும் அதில் இருக்கிற அந்த பொருட்களுக்கும் கூட்ஸு கார்கோக்கும் வசதிகள் செய்து தர்றது, கார்கோ ஃபெசி ஏர்போர்ட்டுக்கு தேவையான கார்கோ, அதாவது சாப்பாடு கீப்பாடெல்லாம் வந்து சப்ளை பண்ணுறது, அப்புறம் ஃபுயல் சப்ளை பண்ணுறது, பெட்ரோல் எல்லாம் தரணுமில்ல அதெல்லாம். அப்புறம் என்னன்னா அதை விட முக்கியமானது இதுதான். இதை வச்சு நீங்கள் இளம் வழக்கறிஞர்கள் வந்து அங்கே ஏர்போர்ட்டில் வந்து நிறைய சர்வீஸ் ப்ரொவைடர் தனியார்கள் ஒப்பந்தத்தின் மூலமாக சில வசதிகள் செய்யப்படுகிறது. அதில் ஏதாவது தவறு நேர்ந்தால் நீங்கள் இந்த எரா ஆக்டில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதனால் இவங்களுக்கு என்னென்ன பவர் பண்ணியிருக்குன்னா, இந்த அத்தாரிட்டி வந்து அந்த சர்வீஸ் ப்ரொவைடருடைய தகவலை வந்து விசாரித்து அவங்க அலுவலகத்தில் நுழைஞ்சு அந்த தகவலை சரி பார்க்கலாம்.
யாரையாவது அவங்க எக்ஸ்ப்ளனேஷன் கேட்கலாம், அவங்க ஏதாவது தவறு செய்திருந்தால். அப்புறம் வந்து அது அதை விசாரிப்பதற்கு ஒரு அதிகாரியை நியமிக்கலாம். அவர்களுடைய கணக்கு புக்குகளை புத்தகங்களை சரிபார்க்கலாம். அது இல்லாமல் அவ்வப்போது தேவையான எல்லா உத்தரவுகளும் பிறப்பித்து இந்த சர்வீஸ் ப்ரொவைடர்களோட உதவி இல்லாமல் இந்த ஏர்போர்ட்டு எக்கனாமிக் ரெகுலேட்டரி அத்தாரிட்டிக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா விமான நிலையங்களுக்கும் உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக படிக்கணும், படிச்சிங்க. இளம் வழக்கறிஞர்கள் இந்த பேராகிராஃபு ஆறு அதை படிச்சிங்க. அந்த எரான்னு ஒரு ஆக்ட் இருக்குன்றதை தெரிஞ்சுக்க. அதே மாதிரி இந்த இது ஒரு ஆக்ட் சொன்னேன்ல, என்னது அது, Telecom Dispute Settlement and Appellate Tribunal, அது டிடிஎஸ்ஏடி. அது மாதிரி நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்குங்க. காலை வணக்கம், நன்றி.